வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். கணக்காய்வாளர் நாயகம் மற்றும் சட்டமா அதிபர் பதவிகளுக்கு அரசாங்கத்தினால் விடுக்கப்படும் சவால்களுக்கு எதிராக சர்வதேசத்தின் உதவியை நாடியுள்ளதாக எதிர்க்கட்சி அறிவித்துள்ளது.
கணக்காளர் நாயகம் பதவிக்கு நிரந்தர அதிகாரியை நியமிக்க தவறுவது மற்றும் சட்டமா அதிபருக்கு எதிரான மறைமுக அரசியல் அழுத்தம் கொடுப்பதாகவும் எதிர்க்கட்சி குறிப்பிட்டுள்ளது. அதன்படி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலின் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, காமன்வெல்த், அமெரிக்க நாடுகளுக்கு இடையிலான மேம்பாட்டு வங்கி, சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணையம், நாடாளுமன்றக்கு இடையேயான ஒன்றியம், ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்டம், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஆகிய அனைத்து சர்வதேச அமைப்புகளுக்கும் எதிர்க்கட்சி தனித்தனி கடிதங்களை அனுப்பியுள்ளது. எதிர்க்கட்சி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க கையொப்பமிட்டு நாடாளுமன்ற கடித தலைப்பின் கீழ் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் உடனடியாக விசாரித்து நாட்டில் ஜனநாயக சட்டத்தின் ஆட்சி மற்றும் வெளிப்படைத்தன்மையை பேண தலையிடுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை வரலாற்றில் இதுவரை நியமிக்கப்பட்ட பிரதமர்களிடையே அதிக கல்வி தகமையுடையவர் தற்போதைய பிரதமர் Harini Amarsooriya என்று பிரதியமைச்சர் Namal Karunaratne தெரிவித்துள்ளார்.
நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய எமது பிரதமர் Harini Amarsooriya ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளர் மற்றும் முனைவர் பட்டம் பெற்றவர் என்று பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் ஹரிணியை வைத்து நாட்டின் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் ஆதாரமற்ற விமர்சனங்களை நாட்டில் அறிவார்ந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாதுகாப்பு நெல் கையிருப்பை வெளியிட நெல் சந்தைப்படுத்தல் சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக தேசிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் அனுராதா தென்னக்கோன் குற்றம் சாட்டியுள்ளார்.
நாட்டில் அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்படாத நிலையில் இவ்வாறான ஒரு செயற்பாடு பல பிரச்சினைகளை உருவாக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பெரும் போகத்திலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிறு போகத்திலும் நெல் சந்தைப்படுத்தல் சபையால் நாற்பத்தி ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் அரிசி பற்றாக்குறை ஏற்பட்டால் அரிசி விலை அதிகரிப்பதை கட்டுப்படுத்தவும் சந்தையில் அரிசி பற்றாக்குறையை நிவர்த்திக்காக அரசாங்கம் பாதுகாப்பான நெல் கையிருப்பை சேமித்து வைப்பது ஒரு பாரம்பரியமாகும். பாதுகாப்பான நெல் கையிருப்பை வெளியிட டெண்டர்கள் கோரப்பட்டதாக கூறிய அவர், பெரும் போகத்தில் நெல் விலையை சீர்குலைக்கும் ஒரு நுட்பமான தந்திரம் இது என்று குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்காலத்தில் நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் அரிசியை இறக்குமதி செய்து அரசு வருமானத்தை அதிகரிக்கும் முயற்சியா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு பருவமழை காலத்தில் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஹெக்டேர் நெல் பயிரிடப்பட்டதாகவும் டித்வா சூறாவளியின் தாக்கத்தினால் சுமார் ஒரு லட்சம் ஹெக்டேர் நெல் அழிவடைந்துள்ளது. இதனால் எதிர்பார்க்கப்படும் நெல் அறுவடை குறைய வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வித்துறையில் சீர்திருத்தங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த சீர்திருத்தங்கள் குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை கோர கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது.
பல்கலைக்கழகம் மற்றும் உயர்கல்வி தொடர்பான கொள்கை வகுப்பு குழுவில் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை கல்வி மறுசீரமைப்பை அரைகுறையாக படித்துவிட்டு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது முறையற்றது என நாடாளுமன்றம் நடைபெற்ற பல்கலைக்கழக திருத்தச் சட்டத்தின் மூலம் மீதான விவாதத்தின் போது பிரதமர் Harini Amarsooriya தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகங்கள் சட்டம் மூலம் அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுள்ளதாகவோ அல்லது ஜனநாயகத்துக்கு எதிரானதாகவோ கொண்டுவரப்படவில்லை என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பல்கலைக்கழக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில்தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வெசாக் பண்டிகை மே முப்பதாம் தேதி கொண்டாடப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சித்துறை அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்னே மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்கள் மகாநாயக்க தேரர்களுக்கு அறிவித்துள்ளது.
மகாநாயக்க தேரர்கள் முன்வைத்த கோரிக்கையும் போயா குழுவின் பரிந்துரைகளையும் கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மூன்று நிகாயாக்களின் மகாநாயக்க தேரர்கள் முன்வைத்த வேண்டுகோள் இதில் கவனம் கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மே முதலாம் தேதி வெசாக் போயாவை அனுசரிப்பது பொருத்தமற்றது என மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நாளில் சுப நேரம் எதுவும் அமையவில்லை என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் வழிமுறைக்கு அமைய போயா குழு கூடி ஆலோசித்தது. மே முப்பதாம் தேதி அரசு வெசாக் விழாவை நடத்த தீர்மானித்துள்ளது.
நாம் மீண்டெழுந்து முன்னோக்கி செல்கின்றோம், மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், நாட்டு மக்கள் வழங்கும் செய்தி என்னவென்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவ்வாறு புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. இதற்கான பதில் அடுத்த தேர்தலில் கிடைக்கப்பெறும். சிறைச்சாலைகளை காண்பித்து எமது அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது. அரசின் அரசியல் நிகழ்ச்சி நிரல் மூலம் எம்மை ஒடுக்க முடியாது. நாம் மீண்டெழுந்து முன்னோக்கி செல்கின்றோம். மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகை குறித்த ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
குறித்த கொடுப்பனவானது கணக்கிலிடப்பட்ட எண்ணிக்கையில் எழுபத்தி மூன்று சதவீதமானோருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி நிதியத்தினால் வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இந்த நாட்களில் வழங்கப்படுகின்றதாக அந்த பிரிவு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களில் ஒரு லட்சத்து எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை பெற தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்கு மாணவர்கள் இதுவரை இந்த உதவித்தொகையை பெற்றுள்ளனர் என குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி எஞ்சியுள்ளவர்களுக்கான குறித்த கொடுப்பனவுகளை விரைவாக வழங்கி முடிக்க அரசாங்கம் தொடர்ந்து செயற்பட்டு வருவதோடு அதற்கான அரச பொறிமுறை பலப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக கொண்டுவரப்பட உள்ள அரசை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டவரைவு தொடர்ந்தும் பாதுகாப்புத்துறையினருக்கு அதீத அதிகாரங்களை வழங்கும் சட்டவரைவாக காணப்படுவதாக இலங்கையின் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் கொழும்பில் இடம்பெற்ற பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் தொடர்பாக சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் தூதரக அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் போது கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புத்துறையினர் தாங்கள் விரும்பிய அர்த்தத்தில் வழக்கு தாக்கல் செய்கின்ற ஒரு சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த சட்டம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் பிரயோகப்பட்டாலும் கொழும்பில் இடம்பெற்ற அரகலய போராட்டத்தில் கடந்த அரசாங்கத்தில் பலர் குறித்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்கள். இதன்போதுதான் இந்த சட்டத்தின் ஆபத்து தொடர்பில் தெற்கில் உள்ளவர்கள் உணரக்கூடியதான சூழ்நிலை உருவாகியுள்ளது. தற்போது ஆட்சியில் உள்ள அரசாங்கம் தன்னை ஆட்சி அதிகாரம் இல்லாத நிலையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்ற உத்தரவாதத்தை வழங்கி ஒரு வருடம் கடந்த நிலையிலும் நீக்கப்படவில்லை. தற்போது சில சீர்திருத்தங்கள் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டு அரசை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டம் என்ற பெயருடன் ஒரு வரவை தயாரித்து முடித்திருக்கின்றார்கள். தற்போது பயன்பாட்டில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்களை அடக்கும் ஒரு சட்டமாக செயற்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது புதிய வரைவு அதே செயற்பாட்டை மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் தயாரிக்கப்பட்டமை ஆபத்தான விடயமாகும். தற்போது உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை பார்த்தால் அந்த தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நபர்கள் அநேகமானவர்களிடம் குற்ற ஒப்புதல் வாக்குமூலங்கள் இலங்கை சிறைகளில் சிறைவதை செய்யப்பட்டு பெறப்பட்டுள்ளன. உதாரணமாக கூறினால் பதினெட்டு வருடங்கள் சிறையில் இருந்த சந்திரபோஸ் என்ற நபர் தன்னை சிறையில் சித்திரவதை செய்து குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் பெற்றார்கள் என இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மேன்முறையீடு செய்த நிலையில் பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவரின் உடல் பகுதிகள் அநேகமான இடங்கள் தழும்புகள் காணப்பட்டமை சிறையில் சித்திரவதை செய்யப்பட்டதை காட்டுவதாக அமைந்தது. இரண்டாயிரத்து பதினெட்டில் கொண்டுவரப்பட்ட வரைவில் நீதித்துறை பலவீனப்படுத்தி போலீசாரின் அதிகாரங்களை உயர்த்துவதான சட்டவரைவு தயாரிக்கப்பட்டது. இந்த புதிய சட்டவரைவில் ஒரு மனிதனுடைய நடமாட சுதந்திரத்தை போலீசார் தீர்மானிப்பது மனித உரிமை செயற்பாட்டாளர் மற்றும் ஊடகவியலாளர்களின் செயற்பாடுகளை தடுப்பதற்கான ஒரு உத்தியாக காணப்படுகின்றது. அதேபோன்று பயங்கரவாதம் என்ற சொல் வரையறுக்கப்படாத நிலையில் குற்றம் ஒன்றை ஒருவர் செய்ய பார்க்கின்றார் என்ற காரணத்தின் அடிப்படையில் அவரை கைது செய்யும் அதிகாரம் பாதுகாப்பு தரப்பினருக்கு வழங்கப்படுகின்றது. கைது செய்யும் அதிகாரம் புதிய சட்டத்திலும் ஆயுதம் தாங்கிய படைகளிடம் காணப்படுகின்ற நிலையில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் வரை அவருக்குரிய பாதுகாப்பு தொடர்பில் சந்தேகங்கள் எழுவதாக அமைகின்றது. ஏனெனில் ஆயுதப்படைகளால் கைது செய்யப்படும் நபர் ஒருவரை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு முன்னர் போலீஸ் நிலையம் ஒன்றில் ஒப்படைக்க வேண்டும் என குறிப்பிடப்படுகின்றது. புதிய சட்ட வரைவில் ஏற்கனவே தடுத்து வைக்கும் அதிகாரம் நீதித்துறையிலிருந்து நிர்வாகத்துறை தீர்மானிக்கும் நிலையில் சிறு திருத்தமாக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படவிட்டால் பிணையில் விடுவிக்கலாம் என்ற ஒரு விடயத்தை சேர்த்திருக்கின்றார்கள். அதேபோன்று குற்றமொப்புதல் வாக்குமூலத்தை போலீசார் தாங்கள் நினைத்தவாறு எழுதி வாங்கும் நிலை மாற்றி நீதிமன்றத்தின் முன் வர வேண்டும், வீடியோ பதிவு மேற்கொள்ளப்பட வேண்டும் என கூறப்படுகின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் புதிய சட்டத்தில் நீதிமன்ற பிணை வழங்க முடியுமே அல்லாமல் அவரை வழக்கில் இருந்து விடுவிப்பதற்கான அதிகாரம் பெற்ற நீதித்துறையாகவே காணப்படுகின்றது. ஆகவே பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் புதிய சட்ட வரைவு அடிப்படை உரிமை மீறல்களை புரிவதற்கான ஒரு வரைவாகவே காணப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.